நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் EPS-95 பென்ஷன் மாதாந்திர ஓய்வூதியம் 9,642 ரூபாய் கணக்கீடு பற்றி சற்று முன் வெளியான புதிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக 9 மாதம் மாதாந்திர ஓய்வூதியம் EPS பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் வந்து 9,642 ரூபாய் எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது, இதற்கான சூத்திரம் என்ன, இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், கூடுதல் சலுகை பெறுவது சார்ந்த மாற்றங்கள் பற்றிய ஏதேனும் அறிவிப்புகள், விதிமுறை மாற்றங்கள் பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது EPS-95 பென்ஷன் மாதாந்திர ஓய்வூதியம் 9,642 ரூபாய் எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். EPSஇன் கீழ் பணியாளர்களின் மொத்த மாதாந்திர ஓய்வூதியம் 9,642 ரூபாய் 86 காசுகள் ஆகும். இரண்டு பகுதிகளுக்கான கணக்கீடுகள் மற்றும் ஊதிய உச்சவரம்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. EPFO ஓய்வூதியம் மற்றும் வருங்கால வைப்பு நிதி திட்டங்களை ஒழுங்குபடுத்துகிறது. EPS ஊதிய உச்சவரம்பு தற்போது 15,000 ரூபாயாகவும் 21,000 ரூபாயாக உயர்த்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. 35 ஆண்டுகள் பணிபுரியும் ஒரு ஊழியர் இந்த உச்சவரம்புகளின் அடிப்படையில் அவர்களது ஓய்வூதியத்தை கணக்கிடலாம். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO நாட்டில் ஒருங்கமைக்கப்பட்ட துறையின் பணிபுரியும் ஊழியர்களுக்கான இரண்டு திட்டங்களை முதன்மையான நிர்வகிக்கிறது. இந்த ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் EPS-95 மற்றும் வருங்கால வைப்பு நிதி விதிகளை நிர்வகிக்கவும் ஒழுங்குபடுத்துவதும் EPFO ஆணை உள்ளது. PF வைப்புத் தொகைக்கான வழிகாட்டுதல்கள் மற்றும் வட்டி விகிதங்களை அமைப்பதையும் தவிர EPFO அவ்வப்போது EPS பங்களிப்புகளை கணக்கிடுவதற்கான ஊதிய உச்சவரம்பை நிர்ணயிக்கிறது. தற்போது EPS கணக்கிடுவதற்கான ஊதிய உச்சவரம்பு 15,000 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது 2014இல் 6,500 ரூபாயாக இருந்தது. இதன் பொருள், உங்கள் அடிப்படை சம்பளம் ஊதிய உச்சவரம்பை மீறினாலும் உங்கள் ஓய்வூதிய பலன்கள் இந்த 15,000 ரூபாய் வரம்பில் அடிப்படையில் கணக்கிடப்படும். இப்போது வட்டாரங்கள் கூறுகையில் EPFO EPS பங்களிப்பிற்கான ஊதிய உச்சவரம்பை தற்போது 15,000 ரூபாயிலிருந்து 21,000 ரூபாயாக உயர்த்தும் என்றும் பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான முன்மொழிவு ஏற்கனவே தொழிலாளர் அமைச்சகத்தால் நிதி அமைச்சகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. EPFOவில் கீழ் ஓய்வூதியத்திற்கு தகுதி பெற EPS உறுப்பினராக பங்களித்து குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் பூர்த்தி செய்ய வேண்டும். ஓய்வூதியம் 58 வயதில் EPSஇன் கீழ் தொடங்குகிறது. உங்கள் EPS ஓய்வூதியத்தை கணக்கிட முக்கிய புள்ளிகள் அதிகபட்ச ஓய்வூதிய சம்பளம் மற்றும் அதிகபட்ச ஓய்வூதிய சேவை தேவை.
சராசரி ஓய்வூதியம் பெறத்தக்க சம்பளம் என்பது ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் EPSஇன் கீழ் ஒரு ஊழியர் சம்பாதிக்கும் சராசரி மாத சம்பளமாகும். EPS கணக்கீட்டிற்கு அதிகபட்ச சம்பளம் 15,000 ரூபாய் ஆகும். அதிகபட்ச ஓய்வூதிய சேவை இது ஒரு ஊழியர் பணிபுரியும் மற்றும் EPF மற்றும் EPSிற்கு பங்களிக்கும் மொத்த வருடங்கள் ஆகும். ஓய்வூதிய கணக்கீட்டிற்கு ஒருவர் அதிகபட்சமாக 35 ஆண்டுகள் பணிபுரியலாம். EPS ஓய்வூதியத்தை கணக்கிடுவதற்கான சூத்திரம் என்ன? EPS equal to சராசரி ஓய்வூதியம் பெறக்கூடிய சம்பளம் இன்ட்டு ஓய்வூதியம் பெறக்கூடிய சேவை டிவைடட் பை 70. செப்டம்பர் 2014இல் EPFO ஓய்வூதியர்களை கணக்கிடுவதற்கான சூத்திரத்தை மாற்றியது. அதற்கு முன் கடந்த ஆண்டு சேவையில் சராசரி அடிப்படை சம்பளம் பயன்படுத்தப்பட்டது. ஊதிய உச்சவரம்பு 15,000 ரூபாயாக உயர்த்தப்பட்ட பிறகு ஜனவரி 2015இல் ஒரு நிறுவனத்தின் சேர்ந்த ஒரு ஊழியரின் ஓய்வூதியத்தை கணக்கிடுவோம். அடுத்த ஊதிய உச்சவரம்பு திருத்தம் ஜனவரி 2025இல் நிகழும் என்றும் கருதுகிறோம். ஊழியர் அதிகபட்ச ஓய்வூதியம் பெறக்கூடிய சேவை காலமாக 35 ஆண்டுகள் முடிந்த பிறகு 2049இல் ஓய்வு பெற திட்டமிடப்பட்டுள்ளார். ஓய்வூதிய கணக்கீட்டை இரண்டு பகுதிகளாக பிரிப்போம். முதல் பகுதி ஜனவரி 2015 முதல் டிசம்பர் 2024 வரை 10 ஆண்டுகள், ஊதிய உச்சவரம்பு 15,000 ரூபாய். இரண்டாவது பகுதி ஜனவரி 2025 முதல் டிசம்பர் 2049 வரை 25 ஆண்டுகள், புதிய ஊதிய உச்சவரம்பு 21,000 ரூபாய். EPS ஓய்வூதியத்தை கணக்கிடுவதற்கான சூத்திரம் EPS equal to சராசரி ஓய்வூதியம் பெறக்கூடிய சம்பளம் இன்ட்டு ஓய்வூதிய சேவை டிவைட் பை 70. பகுதி 1, 10 ஆண்டுகளாக ஓய்வூதியம் கணக்கீடு. சராசரி ஓய்வூதியம் 15,000 ரூபாய், ஓய்வூதிய சேவை 10 ஆண்டுகள், ஓய்வூதியம் ஈக்குவல் டு 15,000 ரூபாய் இன்ட்டு 10 டிவைட் பை 70, மாதம் ரூபாய் 2,141 ரூபாய் 86 காசுகள். பகுதி 2, 25 ஆண்டுகளாக ஓய்வூதியம் கணக்கீடு. சராசரி ஓய்வூதிய ஊதியம் 21,000 ரூபாய், ஓய்வூதிய சேவை 25 ஆண்டுகள், ஓய்வூதியம் ஈக்குவல் டு 21,000 ரூபாய் இன்ட்டு 25 டிவைட் பை 70, மாதம் 7,500 ரூபாய். 35 வருட சேவைகளுக்கு பிறகு மொத்த ஓய்வூதியம் 2,142 ரூபாய் ப்ளஸ் 7,500 ஈக்குவல் டு 9,642 ரூபாய். இவ்வாறு EPSஇன் கீழ் பணியாளர்களின் மொத்த மாதாந்திர ஓய்வூதியம் 9,642 ரூபாயாக இருக்கும். இந்த கணக்கீடுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பெறுங்க. இந்த பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.